பிரபல காமெடி நடிகரோட அம்மா காலமான செய்தி வெளியாகி பலருக்கும் அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. யார் அந்த நடிகர், அவங்க அம்மாவுக்கு என்னாச்சு அப்படிங்கிற முழு தகவலையும் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் குட்டியான கியூட்டான காமெடியனாக வலம் வருவர் தான் நடிகர் கிங்காங். இவருடைய உண்மையான பேர் சங்கர். சிறு வயதிலிருந்தே பல்வேறு கலை நிகழ்ச்சிகளில் நடனமாடி வந்த நிலையில் 1988ஆம் ஆண்டு வெளிவந்த நெத்திடி திரைப்படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவிற்கு நடிகராக அறிமுகமானார். அதன் பின் பல திரைப்படங்களில் நடிச்சிருக்காரு. பல முன்னடிகள் நடித்த கிங்காங் அவர்கள் வடிவேலு இணைந்து போக்கிரி திரைப்படத்தில் நடித்தது அவருக்கு வாழ்க்கையில் திருப்புமுனையாக அமைந்தது என்று சொல்லலாம். போக்கிரி திரைப்படத்தில் வடிவேலு லாரி ஓட்டுநராக வரும்போது அவருடன் சேர்ந்து இவர் செய்யும் அல்ட்ராசிட்டி பார்க்கும்போது ரொம்பவே ரசிக்கும் விதமாக இருந்தது. இதனால் இவருக்கு அடுத்தடுத்து தமிழ் படங்களில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்றே சொல்லலாம். அதன் பிறகு நடிகர் கிங்காங்க்கு பாலிவுட்டில் நடிக்க வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதுவும் ஷாருக்கான் இணைந்து நடிச்சிருக்காரு. சென்னை எக்ஸ்பிரஸ் படத்தில் ஒரு குட்டி வேடத்தில் நடிச்சிருந்த கிங்காங் திருமணமாகி 3 குழந்தைகள் இருக்காங்க. நடிகர் கிங்காங்கின் மகள் கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி +2ல் நல்லா மார்க் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் சொல்லியிருந்தார். நடிகர் கிங்காங் அவர்களுக்கு படத்தில் வாய்ப்பு கிடைக்காத சூழ்நிலையில் சின்னத்திரையில் சில சிறப்பு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாரு. இன்னைக்கு நடிகர் கிங்காங்கருடைய பிறந்த நாள். தன்னுடைய பிறந்த நாளில் கொண்டாடும் சூழ்நிலையில் தன்னுடைய அம்மா கிங்காங்க்கு வாழ்த்து செஞ்சிருக்காங்க. அதிகாலை 12:30 மணி அளவில் உங்களுக்கு மாரடைப்பு ஏற்பட்டு காலமே இருக்காங்க. கிங்காங் அவருடைய அம்மாள் காசியம்மாள் மாரடைப்பால் காலமானது. அதுவும் கிங்காங் அவருடைய பிறந்தநாள் அன்னைக்கே காலமானது அவருக்கு அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. திரைத்துறையினரும் ரசிகர்கள் பலரும் கிங்காங் அவர்களுக்கு ஆழ்ந்திரங்களை தெரிவித்து வராங்க. எங்களுடைய சேனல் சார்பாக ஆழ்ந்திரங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.